Thimmapuram Archana C B S E பள்ளி திறப்பு விழா. காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த திம்மாபுரத்தில் சேலம் மெயின் ரோடு அர்ச்சனா வளாகத்தில் அர்ச்சனா கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை சார்பில் அர்ச்சனா சிபிஎஸ்இ பள்ளி தொடங்கப்பட்டுள்ளது. அதிநவீன ஸ்மார்ட் வகுப்பறைகள் மற்றும் பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் தொடங்கப்பட்டுள்ள இந்த பள்ளியில் திறமையான கல்வியாளர்கள், வெளி மாநிலங்களை சேர்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த பள்ளி திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு அர்ச்சனா கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை தலைவர் டி ஜெயபால் தலைமை தாங்கினார். தாளாளர் அர்ச்சனா ஜெயபால் முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் ஸ்ரீகலா வரவேற்று பேசினார். நிர்வாக முதல்வர் முஸ்மில் பள்ளியின் சிறப்பு அம்சங்கள் குறித்து விளக்கி பேசினார். விழாவில் நெடுங்கல் மற்றும் கிருஷ்ணகிரி விஷ்ணு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உரிமையாளரும் தொழிலதிபருமான டி அனுராதா பிரகாஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அர்ச்சனா பள்ளியை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து வாழ்த்தி பேசினார். விழாவில் முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முடிவில் நிர்வாக அலுவலர் கலைவாணன் நன்றி கூறினார்.
எங்கள் அண்ணா ஆல்ரெடி அர்ச்சனா இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுருந்தாரு. ஒரு ஏழ்மையான பசங்களுக்கு நல்ல ஒரு எஜுகேஷனை கொடுக்கணுன்றதுக்காக மட்டும் இந்த ஸ்கூலை திறந்து திறந்து வச்சிருக்காரு. உங்கள் ஆதரவு எப்பயுமே இருக்கணும். நல்ல கட்டடம், போர்டு, கிளாஸ் ரூம், டீச்சர்ஸ் எல்லாமே அதர் ஸ்டேட்லேருந்து வர வச்சிருக்காரு. எல்லாருக்கும் உறுதிமொழி கொடுக்குறோம். இங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டும் வருங்காலத்தில் ஒரு நல்ல ஆஃபீஸராகவும் நல்ல தொழிலதிபராகவும் ஒரு விஞ்ஞானியாகவும் உற்பத்தி பண்ணி கொடுக்கறது எங்களுடைய வாக்குரிமையாக உறுதி அளிக்கிறோம். எங்களை நம்பி நீங்கள் எல்லா குட்டீஸும் சேர்த்து ஸ்கூலில் சேர்க்கணும். நன்றி.
சொந்தமாக என்னுடைய குழந்தைங்களுக்காகவே ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணலாம்னு திங்க் பண்ணேன். இது ஆல்ரெடி இன்ஜினியரிங் காலேஜாக இருந்தது. இது மெடிக்கல் காலேஜாக மாற்றினாலும் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ஸ்டாப் பண்ணேன் நான். அந்த இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டாப் பண்ணிட்டு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கும் போது நீட் எக்ஸாம் ஒன்று வந்திருக்கு. இது இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. ரெண்டரை லட்சம் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் கட்டிட்டு இருக்கேன். அது கம்ப்ளீட் ஆனது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இது மெடிக்கல் காலேஜுக்காக நான் பண்ணது. ஸோ இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணி மெடிக்கல் காலேஜ் வந்து ஆயிரம் பெட் ஹாஸ்பிட்டலுக்காக பிளான் பண்ணது. ஸோ திடீர்னு எனக்கு குழந்தை பிறந்து லேட்டாக பிறந்தனால அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணுன்ட்டு வேற ஸ்கூல் வந்து எப்படி சொல்லித்தராங்கன்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி என்னுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி அவங்க மற்ற ஸ்கூலில் நடக்குமான்னு எனக்கு தெரியாது. அதனால என் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும். வேற ஸ்கூலில் தான் நம்ம போய் கேட்ல இருந்து தான் கூப்பிட்டு வரணும். அதே மாதிரி அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும் அந்த ஸ்கூல். ஸோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு விஞ்ஞானி ஆக்கிறதுக்கோ இல்லை ஒரு நல்ல ஒரு எந்த கேரக்டர் இல்லாமல் ஒரு குடிக்காம ஸ்மோக்கிங் அந்த மாதிரி எந்த தீ கேரக்டர் இல்லாமல் ஒரு குழந்தைகளை உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். அது நம்ம பார்வையிலே இருந்தால் தான் வந்து அவங்க நல்லா படித்து முன்னேறுவாங்க. அதனால தான் சரி என்னுடைய குழந்தைங்களுக்காக ஒரு நல்ல படிப்பு தரணும் அப்படின்ட்டு ஒரு பேரண்ட்ஸாக இருந்து இது கூட செய்ய முடியல அப்படின்னு தான் அவங்களுக்காக தான் நம்ம வாழ்றோங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு ஸ்கூலாக ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். வேற ஆளுங்க வந்து வேற ஏதாவது நம்ம இதுக்கு பண்ண செலவுக்கு வேற ஊட்டிலே வேற எங்கேயாவது சேர்த்துட்டு அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க. நான் அந்த மாதிரி இருக்காம குழந்தைங்களுக்காக ஒரு தியாகம் பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கு. என்னுடைய குழந்தைங்க வந்து நல்லா டெக்னாலஜியோட படிக்கிறதுனால இங்க இருக்கிற சுத்தி நம்ம திம்மாபுரம் சுத்தி நிறைய பேர் நானும் சேர்த்துருக்கிறேன். நிறைய சில காரணத்தினால வரல, அவங்க நிறைய பேர் சேர்ந்துருக்கிறாங்க. நானே இங்க இருக்கும்போது சேர்த்துட்டு போயிருக்கிறேன். அவங்கெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால இன்னைக்கு அட்டன் பண்ணாம இருக்கிறேன். எல்லாம் வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷமே ஒரு நூத்தி ஐம்பது ஸ்டூடெண்ட் மேல கிராஸ் ஆயிரும். எவ்வளவு இருக்கிறாங்களோ எட்டு பேருக்கு தான் ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்கிறேன், பத்து பேருக்கு ரெண்டு ஸ்டாப்பா பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி வந்து எங்க பிரின்சிபல் வந்து பீகார்ல இருந்திருக்கிறாங்க, மகாராஷ்டிரால இருந்திருக்கிறாங்க. அவங்க நேட்டிவ் வந்து கேரளா, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம சொன்ன உடனே வந்து எல்லாம் விட்டுட்டு ஒரு புது ஸ்கூல்ல வந்து சேர்ந்து பண்றாங்கன்னா எங்க மேல உள்ள நம்பிக்கை தான். அதே மாதிரி இவரும் பிரின்சிபால் தான், முஸ்மல். அவரும் வந்து புதுக்கோட்டையில வந்து பிரின்சிபாலா இருந்தவர். அவரும் பிரின்சிபால் எக்ஸ்பீரியன்ஸு. பட் நான் இங்க ஏஓவா போட்டிருக்கிறேன். அப்புறம் இன்னொரு பிரின்சிபாலும் போட்டிருக்கிறேன். அவர் வந்து இப்போ கடலூர் வந்து பல்லவா ஸ்கூலோடைய பிரின்சிபால் ஜாயின் பண்ணிருக்கிறாரு. அப்புறம் ஃபேமஸ் ஆனவங்க நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ திடீர்னு வந்து ப்ரோக்ராம் வந்து இந்த செவன்டீன் வச்சாங்க. என்னுடைய பிறந்த நாள் வந்து என்னுடைய ஒய்ஃபுடைய தம்பி இறந்துட்டாங்க. அதனால தான் சிம்பிளாக பண்ணுறேன். நான் நினச்சேன்னா சிஏவே கூட்டு வச்சு கூட பண்ணியிருக்க முடியும். அவ்வளோ பெரிய ஆளு ஆளு தான் நான். இருந்தாலே ஒரு டெத் ஆனதுனால சிம்பிளாக வந்து அப்புறம் எல்லாத்தோட என்னுடைய தங்கச்சி தான் முக்கியமாக தெரிஞ்சுது. அந்த காலேஜெலாம் வர்றதுக்கு நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எங்கள் தங்கச்சியோட பெஸ்ட் சாய்ஸ் யாரும் கிடையாது இங்கே ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம வளரணும்னு நினைக்கிறாலும் என்னுடைய சிஸ்டர் தான். அதனால தான் அவங்களே சீஃப் கெஸ்ட்டாக பண்ணியிருக்கேன் நான். இல்லாட்டி ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சிருப்பேன். நான் நினச்ச ஒரு ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து இங்கேருந்து ரோடு வரைக்கும் கூட அவ்வளோ ஒரு ஐயாயிரம் பேரை நிறுத்திருக்க முடியும் என்னால். அதெல்லாம் ஒரு மேட்டரா இல்லை. நமக்கு யாரும் வேண்டப்பட்டீங்களோ சிம்பிளாக கூப்பிட்டு ஒரு கிளாஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி பசங்க வந்து படிக்கட்டும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஸ்மார்ட் போர்டு தமிழ்நாட்டில் எந்த ஸ்கூல்ல எவ்வளோ பெரிய டாப் ஸ்கூலாக இருக்கட்டும், யாருமே eighty three inch smart board வச்செல்லாம் கிளாஸ்லாம் எடுக்க மாட்டாங்க. இது வெறும் ஸ்மார்ட் போர்டு மட்டும் இல்லை, உங்ககிட்ட க கையில் இருக்கிற ஃபோன் தான் பெருசாக இருக்குது. இது ஃபோன் மாதிரி இதில் எழுதலாம் பண்ணலாம். என்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற ஸ்டாஃப் அறிவால நிற்காது. நாம வந்து இங்கிலீஷ்ல எந்த எந்த கண்ட்ரி ஃபேமஸாக இருக்கோ, யூகேனா இங்கிலாந்துனா இங்கிலாந்துல இருக்க ஒரு ஸ்கூல் வந்து அங்க இருக்கிற ஸ்டாஃப் வந்து நமக்கு கிளாஸ் எடுப்பாங்க. அது அவர் பேசிஸ்ல நான் பே பண்ணுவேன். ஒரு ஒரு ஹவருக்கு வந்து அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் தர போறேன். ஒன் ஹவர் கிளாஸ் எடுத்தா இருபதாயிரம். அந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு வந்து அங்கிருந்து கிளாஸ் எடுப்பாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு மேல ஒவ்வொருத்தருக்கு முன்னாடி ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும். அந்த கம்ப்யூட்டர்ல அவங்க வந்து இன்டராக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எந்த சப்ஜெக்ட்டும் இதுல வந்து வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்கு. இதே ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஏபிசிடினா ஏபிசிடி அதே சொல்ல ஆரம்பிச்சிடும். திடீர்னு வந்து இங்கிலாந்து எங்க இருக்குன்னு கேட்டா அது இங்கிலாந்து அதே காமிக்கும். திடீர்னு குளோபல் எப்படி இருக்குன்னு அதே காமிக்கும். அதே மாதிரி அப்பா அம்மா கிட்ட பேசணும், அந்த பொண்ணு அந்த குழந்தை சொன்னா அதே வந்து அப்பா அம்மா கனெக்ட் பண்ணும். உங்களுக்கு போன் வரும், வீடியோ கால் வரும். உன் பையன் அளந்தான்னா இந்த பையன் எங்க அம்மா கிட்ட பேசுனா ஒரு வாய்ஸ் கண்ட்ரோல் அவங்க போய் அதை சொன்னாலே அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் போகும். அந்த மாதிரி டெக்னாலஜி இது. ஸோ மற்ற ஸ்கூல்ல நடத்துற மாதிரி இல்லை. என்னுடைய பத்தொன்பது வயசுல இருந்து வெவ்வேறு இன்ஸ்டியூஷன்ல ஒர்க் பண்ணி நான் இன்ஜினியரிங் காலேஜ் இங்க இருக்கிற எல்லா பில்டிங் எந்த இன்ஜினியரிங் கட்டல, நான் தான் கட்டிருக்கிறேன் என்னுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி டெக்னாலஜியும் நான் தான் வந்து கத்துட்டு நான் தான் வந்து கொண்டு வரேன். மற்ற ஸ்கூலோட என்னுடைய பத்தொன்பது வயசுல இப்போ ஐம்பது வயசு முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து எனக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் எஜுகேஷன் ஃபீல்டில் அனுபவம் இருக்கு. என்னோட யாரும் பிரமாதமா நடத்திட முடியாது. எல்லாரும் பால்காரன், மாட்டு சாணி விற்கிறோம், கந்து வட்டி கட்டுறவன், ஃபைனான்ஸ்காரன் எல்லாரும் கூட ஸ்கூல் நடத்துறாங்க. அவங்களுக்கு மேல இதே ஃபீல்டுல முப்பத்தி மூணு வருஷம் இருக்கிற ஆள் எப்படி நடத்தணும்னு திங்க் பண்ணிக்காங்க. ஸோ நிறைய டெக்னாலஜி கொண்டு வர போறேன். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பசங்களுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன், அது வந்து ஊட்டியில் இருக்கிற இந்த குட்ஷெப்பர்ட் ஸ்கூலு, நம்ம ஏற்காடு இருக்கிற மான்போர்ட், அந்த ஸ்கூல் கம்பேர் பண்ணி தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏது நம்ம வந்து நிறைய ஸ்ட்ரென்த் நான் எதிர்பார்க்கறது இல்லை. நூறே பேர் இரநூறு பேர் இருக்கும். அவங்க நிறைய இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல கொண்டு வரணும். ஒண்ணும் இல்லாத வாடகை வீட்டுல ஒரு ஒரு நூறுக்கு நூறு ஸ்கொயர் ஃபீட் நடத்துறவனே இன்டர்நேஷனல் ஸ்கூல்னு போர்டு வச்சிருக்கிறான். அதனாலதான் எங்க ஸ்கூல் வந்து வெறும் அர்ச்சனா ஸ்கூல் போட்டிருக்கிறேன். ஏன்னா இன்டர்நேஷனல் ஸ்கூல்னா அதுக்கு மீனிங்கே இல்லாம போகுது. போன வரவங்கலாம் வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூம் வச்சிட்டு கூட ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் வச்சிருக்கிறாங்க. இன்டர்நேஷனல் ஸ்கூல்னா அது இன்டர்நேஷனல் வரைக்கும் ஸ்டாண்டர்டா இருக்கணும். நம்ம திடீர்னு ஒரு இத்தாலியன் ஜெர்மனில இருந்து ஒரு பேசணும், ஒரு ஸ்கூல் கனெக்ட் பண்ணா இந்த இதுல இருந்து நம்ம ஆல்ரெடி ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து அந்த ஸ்கூல் கனெக்ட் ஆகும் நமக்கு. அந்த மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம கனெக்ட் ஆகுதுன்னா இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஆகும். அதே மாதிரி நம்ம இங்க இருக்கிற இன்ஃப்ரா எல்லா ஃபீல்ட்லயும் ஒரு ஒரு நாலேஜா கொண்டு வருவாங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே எல்லாத்துலயுமே எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. ஒரு ஒரு இதுல மட்டும் இல்லாம. அதனால அதே மாதிரி இங்க படிக்கிறத படிச்சா வந்து ஒரு காலத்துல வந்து நீங்க ஃபேமஸா சொல்லுவீங்க, அர்ச்சனா ஸ்கூல் நான் படிச்சேன். அடுத்த வருஷம் இன்னொரு ஸ்கூல் கொண்டு வர போறேன். அது I G S C global system, global institute மாதிரி வரும். ஐ ஐசிஐசினா அது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு. அதுக்கு மேல ஐஜிஎஸ்சின்னு ஒரு சிலபஸ் இருக்கு, அதான் நம்பர் ஒன். அதுல படிச்சுட்டாக்க நம்ம வெளிநாடு போகும்போது இங்கிலீஷ் கோர்ஸ் படிச்சுட்டு இன்டர்வியூ போகணும். அதுல படிச்சுட்டா இங்கிலீஷ் கோர்ஸ் மாதிரி இங்க இங்க அந்த ஸ்கூல் படிச்சுட்டா அந்த மாதிரி எக்ஸாம் எதுவுமே தேவை வெளிநாட்டுக்கு போறதுக்கு. நம்ம ஸ்கூல் படிச்சாலும் வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு அவனுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இங்க வந்திருக்கிற எல்லா ரிப்போர்ட்டர்ஸு, என்னுடைய ரிலேட்டிவ்ஸு, என்னுடைய சிஸ்டரு, சிஸ்டர் ஹஸ்பண்டு, நம்ம ஃப்ரெண்டு எல்லாருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.